இன்றைய வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி இரண்டு பனிரெண்டு. நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். ஆமேன். நம்முடைய வாழ்க்கையின் பயணம் அவசரமாகவோ அல்லது ஓடிப்போவது போலவோ இருக்காது. மிகுந்த சமாதானத்தோடு சந்தோஷமாக இருக்கும். ஏனெனில் நம் கர்த்தர் நம் முன்னே செல்லுவார். அவர் நமக்கு முன் இருந்தால் நமக்கு முன்பாக செங்கடல் போல் பெரிய தடைகள் இருந்தாலும் அவைகளால் நமக்கு ஒரு சேதமும் இராதபடிக்கு நம்மை விட்டு அகற்றி விடுவார். அன்றியும் இஸ்ரவேலரை பார்வோன் பின்தொடர்ந்து வரும்போது தேவதூதனானவர் இஸ்ரவேலருக்கு பின்னாக நின்று பார்வோனுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் நடுவாக இருந்து பார்வோன் சேனையை கலங்க பண்ணி இஸ்ரவேலர்களை ரட்சித்தது போல நமக்கு பின்னிருந்து சதி செய்கிறவர்களை தேவன் கலங்கடிக்க நமக்கு பின்னாக இருந்து நம்மை ரட்சிப்பார். இப்படி நமக்கு முன்பாக இருக்கும் தடைகளில் இருந்தும் நமக்கு பின் சதி செய்யும் கூட்டங்களில் இருந்தும் நம்மை தப்புவிக்க தேவன் நமக்கு முன்னும் பின்னுமாக இருந்து நம்மை காப்பார். எனவே நம் வாழ்க்கை பயணம் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருக்கும். எங்களை சமாதானமாய் நடத்தும் எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.